மாடு தருவாங்களா?
நம்ம தான் நடத்துறோம், நம்ம தான் பண்றோம், நம்மளே ஒத்துழைப்பு பண்ணலைன்னா.
Time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கீழக்கோட்டை பாண்டிக்கண்ணன் அம்பலம் சார்பாக மானகிரி தேவா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் தேலி அழகு நாச்சியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா 9 வீரர்களா, கட்டுடன் மேனியா, கருவை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இன்றைய வீரம் நாளைய வரலாறு.
தம்பி தம்பி தயவு செய்து இந்த மேடையில நிக்கிறாள் வர உட்காருங்க.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
சேரு பூரா சும்மா கிடக்கு, தயவு செய்து உட்காருங்க.
ஜேபி திரையரங்கத்தினுடைய உரிமையாளரும் தொழிலதிபரும் சிங்கப்பூர் தொழிலதிபர் கண்ணரமைக்கம் நாடு செம்பை மாநகர் கங்காணி வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில துணைத் தலைவர் பசும்பொன் பாலா சார்பாக 1001 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் ஆண்டிச்சூர்ணியை சேர்ந்த சூசை அருள் சார்பாக 201 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா 9 வீரர்களா, கட்டுடன் மேனியா, கருநிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை கீழக்கோட்டை பாண்டியம்பலம் சார்பாக மதுரை மாவட்டம் மானகிரி தேவா அவரது காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் தேலி அழகு நாச்சியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா 9 வீரர்களா, கட்டுடன் மேனியா, கருநிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாற்றை பதிக்க போவது சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல. இருமலை நடுவில் உறவாடும் வீரனுக்கு திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை முரட்டால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட.
தயவுசெய்து இந்த ரோட்ல இருக்கவங்க எல்லாம் தயவுசெய்து உள்ள வந்து பாருங்க. ரோட்ல வண்டியை நிப்பாட்டாதீங்க, டிராபிக் ஆயிராம.
வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட.
தயவு செய்து இந்த ரோட்ல நிப்பாட்டி இருசக்கர வாகனத்தை பூரா எடுத்துருங்க. அந்த மரத்துல ரெண்டு பக்கமும் கேமரா பிட் பண்ணிருக்காங்க காவல்துறை. ஒரு வண்டிக்கு 5000 ரூபாய் ஃபைன். ரோட்ல வண்டி நிப்பாட்டினா ஒரு வண்டிக்கு 5000 ரூபாய் கண்டிப்பான முறையில ஃபைன். அதே மாதிரி
காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவு பெற்றது.
இருசக்கர வாகனத்தை போல கம்மாக்கில கொண்டு வாங்க, எக்கச்சக்கமான இடம் கிடக்கு, கொண்டு வாங்க கொண்டு வாங்க.
சீட்டியடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாற்றை பதிக்க போவது சிவகங்கை மாவட்டம் தேளி அழகு நாச்சியம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? கீழக்கோட்டை பாண்டியம்பலம் சார்பாக மதுரை மாவட்டம் மானகிரி தேவா அவரது காளைக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாற்றை பதிக்க போவது சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும். சத்தமில்லா ஆட்டம் வீடு குறைந்து இயங்கும். வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றும். ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம் அதுதான் வடமஞ்சி விரட்டார். மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது. இந்த சிவகங்கை சீமையிலே கேடிஆர் நடத்துகின்ற மண்ணிலே காலையும் சிலு சிலுக்கின்றது. சிலு சிலுக்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கண்டுபட்டி பேனாரினா காளிமுத்து அம்பலம் மகள் செம்பனூர் பசும்பொன் குரூப் அம்மா அருமை அம்மா சு பஞ்சவர்ணம் அம்பாள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கடுத்தபடியாக நத்தம் AN ராஜா அவரது காலை. அந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து சிறப்பிப்பவர் தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை, களமிறக்கப்பட வேண்டிய காலை திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் தாலுகா உளுப்பக்குடி சேர்ந்த ஏ நடராஜன் சேர்வை அவர்களின் புதல்வன் அமமுக பொறுப்பாளர் டிடிவியின் அன்பு தம்பி AN ராஜா, அமமுக மாவட்ட இளைஞரணி பாசறை செயலாளர் வீரத்தமிழன் வடமாடு பேரவையுடைய மாநில செயலாளர் நத்தம் தொகுதியின் நிரந்தர நாயகன் ராஜா அவரது AN ராஜா அவரது காலை. அந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து சிறப்பிப்பவர் KTR group சார்பாக KTR மகன் பரத் சேர்வை அவர்கள் மாலை மரியாதை செய்து சிறப்பிக்க இருக்கின்றார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கீழக்கோட்டை பாண்டிகண்ணன் அம்பலம் சார்பாக மதுரை மாவட்டம் மானகிரி தேவா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் அஞ்சூர் நாடு தேலி அழகு நாச்சியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா 9 வீரர்களா, கட்டுடன் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
கட்டுடன் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் நாளைய வரலாறு.
இன்றைய வீரம் நாளைய வரலாறு.
அந்த வரலாற்றை பதிக்க போவது சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
அந்த வரலாற்றை பதிக்க போவது சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இன்றைய வீரம் நாளைய வரலாறு.
இன்றைய வீரம் நாளைய வரலாறு.
அந்த வரலாற்றை பதிக்க போவது சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு தேலி அழகு நாச்சியம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டம் மானகிரி தேவாவரது காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அந்த வரலாற்றை பதிக்க போவது சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு தேனி அழகு நாச்சியம்மன் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டம் மானகிரி தேவாவரது காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கண்டுப்பட்டி பேனாரினா காளிமுத்து அம்பலம் மகள் செம்பனூர் போஸ்மன் குரு பெற்றெடுத்த தாய் அம்மா சு பஞ்சவர்ணம் அம்மா சார்பாக 1001 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மகள் செம்பனூர் குரு பெற்றெடுத்த தாய் அம்மா பஞ்சவர்ணம் சார்பாக 1001 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றியம் கண்டுப்பட்டி பேனாரினா காளிமுத்து அம்பலம் அவருடைய மகள் செம்பனூர் தொழிலதிபர்
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் காளையார் ஒன்றியம் கண்டுப்பட்டி பேனாரினா காளிமுத்து அம்பலம் மகள் செம்பனூர்
கடைசி 10 நிமிடம், கடைசி 10 நிமிடம்.
பசும்பொன் குருப்பாப்புடைய தாயார் சு பஞ்சவர்ணம் அம்மாள் சார்பாக 1001 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார் என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
குருப்பாத்தினுடைய தாயார் பஞ்சவன் சார்பாக 1001 சிறப்பு பரிசு வழங்க
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடங்கள்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடங்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை கீழக்கோட்டை பாண்டியம்பலம் சார்பாக மதுரை மாவட்டம் மானகிரி தேவாவரது காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கீழக்கோட்டை பாண்டியம்பலம் சார்பாக மதுரை மாவட்டம் மானகிரி தேவாவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு தேலி அழகு நாச்சியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு தேனி அழகு நாச்சியம்மன் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா 9 வீரர்களா, கட்டுடன் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா 9 வீரர்களா, கட்டுடன் வேணியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலை சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்கள்.
மாட்டின் உரிமையாளர்கள் மாடுபிடி வீரர்கள் சாப்பாடு வாங்கினா போய் வந்து சாப்பாடு வாங்கிட்டு போய்க்குங்க.
மாட்டின் உரிமையாளர்கள் மாடுபிடி வீரர்கள் சாப்பாடு வாங்கினா போய் வந்து சாப்பாடு வாங்கிட்டு போய்க்குங்க.
5 நிமிஷத்துல போய் சாப்பாடு வாங்கிக்கங்க.
நிமிஷத்துல போய் சாப்பாடு வாங்கிக்கங்க.
சாப்பாடு முடிய போதான் மாட்டின் உரிமையாளர் மாடுபிடி வீரர்கள் போய் சாப்பாடு வாங்கிக்கோங்க.
சாப்பாடு முடிய போதான் மாட்டின் உரிமையாளர் மாடுபிடி வீரர்கள் போய் சாப்பாடு வாங்கிக்கங்க.
அன்னதானம் முடிஞ்சுச்சு.
அன்னதானம் முடிஞ்சு மாட்டின் உரிமையாளருக்கு மாடுபிடி வீரர்களுக்கு சாப்பாடு இருக்கு, போய் சாப்பாடு வாங்கிக்கோங்க.
மாட்டின் உரிமையாளருக்கு மாடுபிடி வீரர்களுக்கு சாப்பாடு இருக்கு, போய் சாப்பாடு வாங்கிக்கோங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கீழக்கோட்டை பாண்டியம்பலம் சார்பாக மதுரை மாவட்டம் மானகிரி தேவா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கீழக்கோட்டை பாண்டியம்பலம் சார்பாக மதுரை மாவட்டம் மானகிரி தேவா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலை சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா.
சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இன்றைய வீரம் நாளைய வரலாறு.
இன்றைய வீரம் நாளைய வரலாறு.
சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா 9 வீரர்களா, கட்டுடன் மேனியா, கருநிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா, 9 வீரர்களா, கட்டுடன் மேனியா, கருணிர நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை கீழக்கோட்டை பாண்டியம்பலம் சார்பாக மதுரை மாவட்டம் மானகிரி தேவா அவரது காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கீழக்கோட்டை பாண்டியம்பலம் சார்பாக மதுரை மாவட்டம் மானகிரி தேவா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் அஞ்சூர் நாடு தேலி அழகு நாச்சியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய திருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் அஞ்சூர் நாடு தேடி அழகு நாச்சியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
Hello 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 hello. கோவையிலிருந்து சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் கொட்டசாமியா முட்டசாமி, சாரி முட்டசாமி அவர்களை வருக வர என்று வரவேற்கிறோம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடங்கள். லாஸ்ட் ஃபார் 5 நிமிஷம், கடைசி 5 நிமிடங்கள். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
வல்லாளப்பட்டி நொண்டிச்சாமி குழு சார்பாக சாய் கிரானைட்ஸ் கார்த்திக் அவர்களுக்கு பொன்னாடை கொடுக்கப்படுகின்றது.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
இதற்கு அடுத்தபடியாக நத்தம் ஏ.என். ராஜா அவரது காலை வாடிவாசல் கொண்டு வந்துருங்க. அதற்கு அடுத்தபடியாக கல்ராணிப்பட்டி KPR Kumar அவரது காலை. அதற்கு அடுத்தபடியாக திருவாலந்தூர் KTR Maran அவரது காலை. அதற்கு அடுத்தபடியாக கொட்டக்குடி ஊராட்சி மன்ற தலைவர் மகேஷ் அவரது குரு காலை. ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம்.
யார் என்று காலையா காளையர்களா காலையா காலையா?
காளையர்களா சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
நடந்து முடிந்த சுற்றில் அஞ்சூர் நாடு தேலி அழகு நாச்சியம்மன் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சேப்பா இறங்க கவுர் போடுங்க, மாட்டின் உரிமையாளர் கவுர் போடுங்க. அடுத்த மாடு கொண்டு வாங்கனே. நத்தம் ஏ.என். ராஜா அவரது காலை.